ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டாம் வகுப்பு அரசியல் அறிவியல் தான் பார்க்குறோம். அமைச்சரவை செயலகத்தின் அமைப்பு முறை. அமைச்சரவை செயலகத்தின் மூன்று முக்கிய பிரிவுகள்: குடிமை பிரிவு, இராணுவ பிரிவு, நுண்ணறிவு பிரிவு இருக்கு. பிற அமைப்புகள் இருக்கு. ராவ் இருக்கு, ஆராய்ச்சி மற்றும் பகுப்பாய்வு பிரிவு, பாதுகாப்பு இயக்குனர், சிறப்பு பாதுகாப்பு குழு, கூட்டு நுண்ணறிவு குழு இயக்குனர், பொதுமக்கள் குறைகள் டிஜிபி, தேசிய ஆணையம், ரசாயன ஆயுத ஒப்பந்தங்கள், அமைச்சரவை குழுக்களுக்கு ஆதரவு. பிரதமரின் ஆணைப்படி அமைச்சரவை மற்றும் அமைச்சரவை குழுக்களின் திட்டங்களை ஒருங்கிணைத்தல், கூட்ட நிரல்களை முடிவு செய்து சுற்றுக்கு அனுப்புதல், கூட்டப்பொருள் தொடர்பான கோப்புகளை தயார் செய்து சுற்றுக்கு அனுப்புதல், பிரதமரின் ஒப்புதலுக்கு பின் கூட்ட விவாதங்களை தொகுத்து அனுப்புதல், அமைச்சரவை மற்றும் அதன் குழுக்கள் எடுத்த முடிவுகள் நடைமுறைப்படுத்துவதை மேற்பார்வையிடுதல், அமைச்சரவை கூட்ட ஆவணங்களை அமைச்சரவை செயலக பாதுகாப்பில் பராமரித்தல். அமைச்சரவை செயலாளர் பார்க்குறோம். இந்தியாவின் அமைச்சரவை செயலாளர் அலுவலக பதியா பதவியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் அமைச்சரவை செயலாளர் யாரு? என் ஆர். அமைச்சரவை செயலரே அமைச்சரவை செயலகத்தின் தலைவர் ஆவார். இந்திய குடிமைப் பணிகளில் அமைச்சரவை செயலர் பதவியே உயரியது உயரியது. இதனால் குடிமைப் பணி அலுவலர்கள் மத்தியில் இவரே முதன்மையானவர். பிரதமர் அலுவலகம். பிரதமர் அலுவலகம் என்பது அவரின் கீழ் பணிபுரியும் பல்வேறு அலுவலர்களை உள்ளடக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை பிரதமர் அலுவலகம் பிரதமரின் செயலகம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் மொரார்ஜி தேசாய் காலத்தில் பிரதமர் அலுவலகம் என்று அழைக்க மாற்றப்பட்டது. பிரதமர் அலுவலகம் பிரதமருக்கு செயலக ரீதியான உதவிகளை வழங்குகின்றது. இதன் தலைவர் பிரதமர் பிரதமரின் முதன்மைச் செயலர் ஆவார். பிரதமர் அலுவலகம் ஊழல் எதிர்ப்பு பிரிவு மற்றும் பொதுமக்கள் குறை கேட்டல் பிரிவு ஆகியவற்றை உள்ளடக்கியது. குடிமை பணி அலுவலர்கள் துணையுடன் அரசை ஒருங்கிணைக்கிறது. மேலும் பிரதமர் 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 அலுவலக உதவியுடன் தான் அனைத்து அமைச்சகங்கள், ஆளுநர்கள் மற்றும் மாநிலங்களுடன் அலுவல் பூர்வ தொடர்பில் இருக்கிறார். மத்திய அரசு உயர்மட்ட நிர்வாகம்: குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அமைச்சரவை செயலகம், இந்திய தேர்தல் ஆணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம், தேசிய மனித உரிமைகள் ஆணையம், இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் சிஏஜி, இந்திய கணக்கு தணிக்கைத்துறை, நிதி ஆயோக், தேசிய மகளிர் ஆணையம், தேசிய பழங்குடி மக்கள் ஆணையம், பதினைந்தாவது நிதி ஆணையம், சிறுபான்மையினர் நே தேசிய ஆணையம், காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம், முதன்மை அறிவியல் ஆலோசகர் ஆணையம்.
பணியாளர் நிர்வாகம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பணியாளர் நிர்வாகத்தின் முக்கிய பணி என்பது தொடர்ந்து ஒரு நிறுவனத்திற்கு தேவையான மற்றும் தகுதி வாய்ந்த பணியாளர்களை வழங்குவதே ஆகும். பணியாளர் நிர்வாகத்தின் நோக்கங்கள். நாளைக்கு என்னால் வீடியோ போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். மொபைல் ரீசார்ஜ் இன்னைக்கு கூட முடியுது. ஸோ ரெண்டு மூணு நாள் கழித்து நான் வீடியோஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பணியாளர் நிர்வாகத்தின் பரப்பு மற்றும் எல்லை. பணியாளர் நிர்வாகம் என்பது ஓர் அமைப்பில் உள்ள அனைத்து விதமான பணியாளர் மேலாண்மைகளை உள்ளடக்கியது. வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாலிட்டியில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க என்னால்.
செருப்பு தான் பெரிய கடைக்கு போயிட்டு வரேன். செருப்பு வாங்கிட்டு வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு ஒரு two two or three days கழித்து நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கியோட இது வந்து எனக்கு ரீசார்ஜ் முடியுது. ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. வேறு ஏதாவது டாபிக்ஸ் பண்ணால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாலிட்டி பார்த்துட்ருக்கோம். இது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நம்ம லெவன்த்து பாலிட்டி பார்ப்போம். அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புக்கு இருக்குது என்கிட்ட. வேறு ஏதாவது டாபிக்ஸ் பண்ணோம்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மேக்ஸு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாமுக்கு என்ன டைம் இருக்குது, அதுக்கு முன்னாடி நான் எல்லா வீடியோஸ் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள், திரும்ப திரும்ப படிங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்பயுமே மனசில் ஞாபகம் இருக்கும். எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போஸ்ட்டில் இருக்குது. ஏதாச்சும் தமிழில் ஏதாவது பிடிஎஃப் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன். பாலிட்டியில் மேக்ஸு தமிழ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் சப்போர்ட் மட்டும் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் உங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
கூட்டுறவு கூட்டாட்சின்னு சொன்னது யாரு? கிரான்வில் ஆஸ்டின் வந்து சொல்லியிருப்பாரு. அனைத்து இந்திய பணிகள் எப்போ இது பண்ணியிருப்பாங்க? அந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல போட்டிருப்பாங்க. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் லீ கமிஷன் அவங்களுடைய பரிந்துரை தான் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் ஒன்றாம் தேதி கொண்டு வந்திருப்பாங்க. அனைத்து இந்திய பணிகள் அனைத்து இந்திய பணிகள் மத்திய அரசுகளுக்கு சாரி மத்திய மாநில அரசுகளுக்கு பொதுவாக உருவாக்க வேண்டும் என அரசியலமைப்பு விதிகள் கூறுகிறது. அனைத்து இந்திய பணிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மூலம் அனைத்து இந்திய பணிகளுக்கான நியமன விதிமுறைகள் மற்றும் பணி நிலைமை குறித்து மத்திய அரசு விதிமுறைகளை உருவாக்கலாம். இந்த அனைத்து இந்திய பணிகளை வந்து உருவா நீக்கணும்னு எந்த கமிட்டி சொல்லியிருப்பாங்க? ராஜமன்னார் குழு தான் பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அவருடைய முக்கியமான ஒரு பரிந்துரை. ஆனால் வந்து எதுவுமே வந்து நீக்கலை. அதே மாதிரி ஆளுநர் பதவியை நீக்க வேண்டும்னு ரஞ்சித் சிங் சர்க்காரியா கமிட்டி வந்து பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தவே இல்லை. வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டெய்லி வீடியோஸ் போட்டுருவேன். என்னால் முடியலைன்னா ஓகே. இப்போ மொபைலுக்கு ரீசார்ஜ் முடியுது, ரெண்டு மூணு நாள் கழிச்சா என்னால் ரீசார்ஜ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானும் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். ஸோ ரெண்டு மூணு நாள் கழித்து நான் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ் பற்றி பார்க்குறோம். இந்த அலுவலருக்கான ஊதியம், ஓய்வூதியம் மாநில அரசால் வந்து வழங்கப்படும். ஆனால் ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கும் அதிகாரம், அபராத விதிக்கும் அதிகாரம் மத்திய அரசிடமே உள்ளது. இது வந்து ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வு ஆணைய ஆலோசனைப்படி வழிநடத்தப்படுகிறது. மாநில அரசாங்கம் வந்து அவங்கள வந்து ஒரு ப ஒரு போஸ்டிங்லேருந்து இன்னொரு போஸ்டிங் வந்து மாட்டலாம். ஆனால் வந்து அவங்கள பணி நீக்கம் பண்ணுறது யார் தான் பண்ணுவா? மத்திய அரசு தான் பண்ணுவாங்க. வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறாங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. டெய்லி நான் வீடியோஸ் போடுவேன் friends. Next I P S, Indian Police Service பார்க்குறோம். இந்திய காவல் பணியாளர் சுதந்திர காலகட்டத்திற்கு முன்பே தோன்றியது. பெரும்பான்மையான அதிகாரிகள் மாநிலத்திலே பணிபுரிகின்றனர். ஏனெனில் மத்தியில் காவல்துறை சார்ந்த மிகச்சில பணிகளே உள்ளன. இவர்களின் ஊதியம் மற்றும் நிலை இந்திய ஆட்சி பணியை விட குறைவானது. ஐஏஎஸ் கீழே ஐஏஎஸ் கீழே தான் ஐபிஎஸ் வருவாங்க. இந்திய காவல் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் ஐந்து மாத அடிப்படை பயிற்சி பெற்ற பின்னர் சர்தார் படேல் தேசிய காவல் பயிற்சி நிலையத்தில் ஹைதராபாத் சிறப்பு பயிற்சி பெறுகின்றனர். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த அந்த டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணுறேன். உங்களுக்கு ஃபேவராக எல்லாமே வந்து நான் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். படிக்க வேண்டியதான் உங்களுடைய கடமை. படிக்கிறத நல்லா கிளியராக எழுதி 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 பாருங்கள், அப்போ தான் மனசில் நிற்கும். ஒரு முறைக்கு பத்து பதினஞ்சு தடவை படிங்க, அப்போ தான் எப்பயுமே மனசில் இருக்கும். திரும்ப திரும்ப படிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாப்பிக்கை வந்து திரும்ப திரும்ப படித்தா தான் மனசில் நிற்கும். எப்படி ஒரு சாங்ஸை நம்ம ஃபஸ்ட்டு கேட்கும்போது அது வந்து நம்ம மனசில் பதிஞ்சிடாது, ஆனால் திரும்ப திரும்ப நம்ம ஒரு சாங்ஸை கேட்கும்போது மனசில் பதியும். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் எயிட் ஹவர்ஸ்லாம் படிக்கிறதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வேலை. நான் படிக்கிறது ஒன் ஹவர் கூட இருக்காது. நான் முன்னாடி இருந்தே படிச்சுட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வந்து நான் வந்து இப்போ ரிவிஷன் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாச்சும் படிக்காத டாபிக்ஸ் இருந்துச்சுன்னா படிப்பேன். இப்போ Tamil out outbook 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 source வந்து பயன்முறை தமிழ் ராஜா வர ராஜா புக்கு, அது நான் ஏற்கனவே படிக்காது, அது படிச்சுக்கிட்டு இருப்பேன். வேறு இப்போ பாலிட்டியில் வந்து பாலிட்டி நான் ஏற்கனவே படித்ததான், இருந்தாலும் ஏதாச்சும் புதுசான டாப்பிக்கு ஏதாவது படிக்காது படிச்சுக்கிட்டு இருப்பேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மட்டும் பாஸ் பண்ணால் போதும்னு நான் நினைக்கவே மாட்டேன். ஏன்னா ஸ்கூலில் இருந்து காலேஜ் வரை நான் படிக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்பயுமே சொல்லி கொடுத்து தான் படிப்பேன். அதை தான் இப்போயும் நான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஒரு ஃப்ரெண்டு பே பேர்லாம் சொல்ல விரும்புகிறேன். காலேஜில் ஏழு அரியர் கிட்டே இருந்துச்சு. நானும் இன்னொரு ஃப்ரெண்டும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணோம். அவன் வந்து எல்லா அரியர்ஸும் கிளியர் பண்ணி செவன்த்து செமஸ் செவன்த்து செமஸ்டர்லேயே எல்லாமே கிளியர் பண்ணிட்டான். எங்கள் கூட தான் வந்து அவனும் டிகிரி வாங்கினான். ஸோ இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் வந்து ஸ்கூலில் இருந்து ப்ளஸ் காலேஜ் வர என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் எல்லாமே சொல்லிக் கொடுத்து தான் படிப்பேன். அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் கேட்கலாம், இதுலேருந்து காசு வந்தால் வாங்க மாட்டியா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக நான் வாங்குவேன். ஆனால் அதை விட முக்கியம் வந்து என்ன மாதிரி கஷ்டப்படுற ஃப்ரெ நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா படிக்கிறதுக்கு ஒரு அவங்களுக்கு கிளாரிட்டி இருக்காது, என்னென்ன படிக்கணும். அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போடணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான்லாம் எயிட் ஹவர்ஸ் படித்தா நியராக வந்து ஸ்டேட் லெவல்லே ஃபஸ்ட்டு வந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எயிட் ஹவர்ஸ்லாம் நான் படிக்கிறதே இல்லை. ஏன்னா எனக்கு டைம் கிடைக்காது. எங்கள் வீட்டில் வந்து அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டாங்க. ஸோ நான் தான் வந்து இப்போ எல்லாமே வந்து பொறுப்பாக கவனிச்சுக்கிறணும். நான் ஒரு ஜூஸ் கடை போட்டிருக்கேன். வீடியோஸ் போடும்போது அப்பப்போ எனக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். டிஸ்டர்பன்ஸ்னு சொல்ல முடியாது, கடைக்கு ஆள் வந்துடுவாங்க. அப்போ அதை கட் பண்ணிட்டு தான் நான் வந்து வீடியோஸ் மறுபடி போடணும். இந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும். அதை நான் இது வரைக்கும் யார்ட்டையும் சொன்னதில்லை. எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அப்பா இல்லாத பையன் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவான்னு எல்லாமே எனக்கும் தெரியும். இப்போ அப்படி தான் யாரும் ஹெல்ப் பண்ண எங்களுக்கு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அனாதை மாதிரி தான். நான் ஒரு ஜூஸ் கடை போட்டிருக்கேன். அதில் வர வருமானத்தை வச்சு தான் வந்து எங்கள் குடும்பம் இப்போ ரன் ரன் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நானும் அம்மா மட்டும்தான். தம்பிங்க அண்ணங்கள்லாம் தனியாக தனியாக போயிட்டாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண் அந்த ஹெல்பிங் டெண்டன்சி மட்டும் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால என்னமோ கடவுள் எனக்கு காலேஜ் காலேஜில் கூட யூனிவர்சிட்டி ரேங்க் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் யூனிவர்சிட்டி ரேங்கோட எனக்கு கடவுள் கொடுத்தாரு. ஸோ எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் நான் எப்பயுமே நினைப்பேன். நல்லா கிளியராக எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நிறையா பிடிஎஃப் இருக்குது எனக்கு. தமிழ் அவுட்புக் சோர்ஸ் வந்து பிடிஎஃப் நிறையா வச்சுருக்கேன். ஏதாச்சும் வேணும்னா உங்களுக்கு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க.
லீ ஆணையம் தனது அறிக்கையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியது. ஒரு சட்டப்பூர்வ அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதின் படி தாமதமின்றி உருவாக்கப்பட வேண்டும் என ஆணையம் ஆணையிட்டது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர்ட்ட புக்ஸ் இருக்கும், சில பேர்ட்ட புக்ஸ் இருக்காது. ஸோ இந்த புக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாலிட்டி. ஏன்னா குரூப் ஒன்று பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டியிலேருந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போன வர எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம். இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது உறுப்பு தொண்ணூற்றி ஆறு சி படியும் உடனடியாக தே தேர்வு ஆணையம் அமைக்க லீ ஆணையம் ஆணையிட்டதன் படியும் இந்தியாவில் முதன்முறையாக அரசு பணியாளர்கள் தேர்வு ஆணையம் அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைக்கப்பட்டது. நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்று அனைத்து இந்திய பணியாளர்கள் தினம், அரசு பணியாளர்கள் தினம் இப்போ ஏப்ரல் இருபத்தி ஒன்று. அந்த கொஸ்டின் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அரசு பணியாளர்கள் பணியாளர்கள் தினம் ஏப்ரல் இருபத்தி உள்துறை குடிமை பணிகள் உறுப்பினர் சர் ராஸ் பார்க்க தான் முதல் தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது உறுப்பு நைன்டி சிக்ஸ் சி ரெண்டு கீழ் வழங்கப்பட்டுள்ள விதிகளின்படி அரசு பணியாளர் தேர்வு ஆணைய விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆக்கப்பட்டது. வேற ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் குரூப் ஒன்று குரூப் ஒன்று தான் ஃபஸ்ட்டு நமக்கு வரும். ஸோ நல்லா கிளியராக படிங்க, எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க, முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் மார்க் பண்ணி படிங்க. சில நேரத்துக்கு நம்ம ஒமிட் பண்ணுறதோட கேட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேர்வு ஆணையம் ஒரு தலைவர் பத்து உறுப்பினர்களை கொண்ட அமைப்பாகும். வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம். எது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஏதாவது பிடிஎஃப் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் எல்லாமே தெரியும் நான் சொல்லவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கற்றது கைமண் அளவு கல்லாது உலக அளவுன்னு ஔவையார் சொன்னது போல் எனக்கும் கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் இப்போ வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைய வழிவகுத்த அரசமைப்பு உறுப்புகள் முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு பகுதி பதினாலில் இருக்குது.
வேறு ஏதாவது டாபிக்ஸ் போனாலும் எனக்கு கமெண்ட்ல நீங்கள் சொல்லலாம். மாநில அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் ஆளுநர் நியமிக்கப்பட்ட தலைவர் மற்றும் ஆளுநர் வந்து நியமனம் பண்ணுவார். ஆனால் பதவி நீக்கம் பண்ணுறது யாரு? குடியரசுத் தலைவர் தான் பண்ணுவார். அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மாநில அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை வந்து ஆளுநர் நியமனம் பண்ணுவார். ஆனால் குடியரசுத் தலைவர் மட்டும்தான் பதவி குடியரசுத் தலைவர் மட்டுமே பதவி நீக்கம் பண்ண முடியும். அந்த பாயிண்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நீங்கள் மார்க் பண்ணி படிங்க. மாநில அரசு பணியாளர்கள் தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினர் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயசு. இதில் எது முந்தியதோ அது ஆகும். சப்போஸ் அவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வயசு முடிஞ்சுச்சுன்னா அவங்க பதவி வந்து காலியாயிரும். அவங்க பதவி அவர் ராஜினாமா பண்ணிடணும். அவங்க வந்து பதவி இதாயிரும். நெக்ஸ்ட்டு இல்லாட்டா ஆறு ஆண்டுகள் ஃபஸ்ட்டு வந்துச்சுன்னா, அறுபத்தி ரெண்டு வயசு முடியறதுக்கு முன்னாடி ஆறு ஆண்டுகள் முடிஞ்சுச்சுன்னா அவங்க வந்து ரிட்டையர் ஆயிடுவாங்க. ஆனால் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வாணையத்தில் இந்த வயது அறுபத்தஞ்சு ஆகும். ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தஞ்சு வயசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம் நம்ம.